அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகின்றேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து கார்டில் லாஸ்ட்டில் கொடுக்குறேன். அதில் எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். ஏன் சமயபுரம் நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன். சமயபுரம் மாரியம்மா 16 முறை ஓம் சித்ராதேவியே நமக, ஓம் ஹ்ரீம் நமக அப்படின்னு சொல்கிற விஷயம் ஏன் சொல்லணும், ஏன் சமயபுரம் மாரியம்மா இந்த ராஜமாதங்கிக்கு சம்மந்தங்குதுன்னு இந்த ஓரம் சுற்றி வந்து 16 இதழ்கள் இருக்குது. உள்ளே 8 வெளியே 8, 2 சேர்த்தா 8 8 16. இது எல்லா விஷயத்தையும் நான் அதில் சொல்லிட்டேன். அப்படி முடியாதவங்க இந்த விஷயத்தை நான் ரொம்ப சின்னதாக 16 பெயர்கள் அந்த மாதிரி போட்டி இருக்குது, அதை சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டோ இல்லை நோட் பண்ணி வச்சுக்கிட்டோ நீங்கள் 9 நாள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எதனா லாங்குவேஜ் இங்கிலீஷோ இல்லை ஜப்பானோ இல்லை வேறு எதனா ஒரு மொழி உங்களுக்கு நல்லா வரணும்னா செக் பண்ணி பார்க்கறதுக்கு சொல்கிறேன். செக் பண்ணி பார்க்கறதுக்கு வரும். ரெண்டாவது நான் இதுக்கு அவுட்லைன் ஒயிட்டோ இந்த இடத்துல சதுரமாக ஒன்று வரும் உங்களுக்கு யந்திரம்னு போட்டிருக்கு. அது ஏன் போடலன்னா இது அநாகத இதுலேருந்து வரணும் அப்படின்னு சூட்சுமமாக அந்த மாதிரி எனக்கு சொன்னாங்க. இது டைரெக்டாக ஹார்ட்லேருந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகிறதுக்காக நான் அந்த அவுட்லைன் ஓரமும் போடல, சதுரமாக ஓரம் ஒன்று வரும் அதுவும் போடல. இந்த எந்திரம் இதை நான் பார்த்துக்கிட்டே டெய்லியே நீங்கள் 9 நாள் இதை அப்படியே பார்த்து சொல்லலாம். இதில் முக்கியமாக என்னென்னா வரத்துக்கு இங்கிலீஷ் நல்லா உங்களுக்கு வரணும் இல்லை நல்ல ஆக்சென்ட் வரணும்னா செக் பண்ணி பார்க்கறதுக்கு 10வது நாள் 28ஆம் தேதி உங்களுக்கு அதுலேருந்து நல்ல ஒரு கிளாஸ் சேரதோ இல்லை நல்ல அதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நிகழ்ச்சி நடக்கும். செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன். இது நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ஓம் ஹ்ரீம் நமகன்னு 9 முறை, ஓம் சித்ராதேவி நமகன்னு சொல்லிட்டு 16 முறை சொல்லணும். சமயபுரம் மாரியம்மா படம் எதனா வேறு அம்மன் படம் வச்சுருந்தா வச்சுங்க, சேர்த்து கும்பிடணும். அப்புறம் இந்த அம்மாவுடைய பேரே இதெல்லாம் 16 முறை நான் சொல்கிறது. ஓம் சங்கீத யோகினி போற்றி, ஓம் ஷியாமலா போற்றி, ஓம் ஷியாமயா போற்றி, ஓம் ஷியாமலா போற்றி, ஓம் மந்திர நாயகியா போற்றி, ஓம் மந்திரினி போற்றி, ஓம் சசிவேஷானி போற்றி, ஓம் பிரதானேஷி போற்றி, ஓம் சுகப்பிரியா போற்றி, ஓம் வீணாவதி போற்றி, ஓம் வைனிகி போற்றி, ஓம் முத்ரினி போற்றி, ஓம் பிரியக பிரியா போற்றி, ஓம் நீப பிரியா போற்றி, ஓம் கதம்பேஷி போற்றி, ஓம் கதம்பவன வாசினி போற்றி, ஓம் சதா மாதா போற்றி. இது வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். இது வந்து அரசாங்க காரிய வெற்றி, சர்வ ஜன வசீகரம், பெரிய பதவிகள் கிடைக்கிறது, அதை சிறப்பாக நிர்வாகம் செய்யுது. ராஜமாதங்கி சங்கீதம், அதுக்கெல்லாம் ராஜமாதங்கி. இந்த சங்கீதம் கலை வரணும்னா இந்த அம்மாவுக்குள்ளேயே இருக்கிற லகு ஷியாமலான்றது. முதல்ல கணபதி மந்திரம் ஒன்று சொல்லிவிட்டு, ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி மந்திரம் ஒன்று சொல்லிவிட்டு, அப்புறம் ராஜமாதங்கி மந்திரம் இப்போ நான் சொன்னதையே கூட சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வாராகி மந்திரம் எதனா சொல்லிடலாம். இது நீங்கள் தயவு செஞ்சு இது வந்து இந்த வீடியோவே பார்த்தோ இல்லை இந்த வீடியோ மட்டும் எடுத்து வச்சுட்டு 27ஆம் தேதி வரைக்கும் சொல்லிட்டீங்கன்னா 28ஆம் தேதி உங்களுக்கு நீங்கள் இப்போது வேண்ட ஒரு பெரிய வேண்டுதலோ அல்லது முக்கியமாக கலைத்துறை சம்மந்தமான ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு உங்களுக்கு இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னா ஒரு டெஸ்டிங்காக அதை நான் சொல்கிறேன். ஆனால் மற்றபடி வேறு எந்த கலைத்துறை படிப்பு ஞானம் சம்மந்தமாக எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். இந்த ஷியாமலா ராத்திரி இது மாதங்கியினுடைய இது முக்கியமாக. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சுங்க. இந்த ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த ஆல் இன்டர் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.